அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய அளப்பெரும் கிருபையினால் நமது அத்தாயி அரபிக் கல்லூரி கம்பம் கிளையில் குடியரசு தின விழாவில் மாணவர்களோடு நாமெல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். முதலில் இந்த குடியரசு தின விழா அப்படின்னு சொன்னால் நிறைய பேர்களுக்கு தெரிவதில்லை. சுதந்திர தின விழா என்றால் நமக்காக போராடிய வீரர்கள் இந்த நாட்டினை பெற்று கொடுத்த நாள் என்பதை நாம் விளங்குவோம். குடியரசு தின விழா என்றால் இந்த இந்த தினத்தில் ஏன் நிகழ்ச்சிகள் நடத்துகிறார்கள் என்பது போன்ற விஷயங்கள் பலருக்கு தெரிவதில்லை. கண்ணியமானவர்களே, நமக்கு முன்பு சென்ற நூற்றாண்டுகள் முதலும் ஆங்கில ஆட்சியினால் அடிமைப்படுத்தப்பட்ட மக்கள் அவர்கள் தங்களுக்கென்று சுய சுதந்திரம் இல்லாமல் அவதிக்குள்ளாக்கப்பட்டதை வரலாற்றுகளின் மூலமாக நாம் அறிவோம். எத்துணை எத்துணை இயக்கங்களை நடத்தினார்கள், எத்துணை பேர்களினுடைய உயிரை இந்த நாடு பலிகொண்டது. அதற்கு பிறகும் கூட சுதந்திர மண்ணை சுவாசித்தார்களா என்று பார்த்தால் அப்பொழுதும் கூட இல்லை. சரியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது டிசம்பர் மாதத்தில் இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் அவர்கள் எல்லாம் லாகூரிலே ஒன்று கூடி அங்கே ஒரு இயக்கத்திற்கு ஒன்றுபடுகிறார்கள். பூர்ண சுய சுய சுதந்திரம் நமக்கு தேவை. இத்தனை நாட்கள் நாமெல்லாம் ஆங்கிலேயர்களுக்குள்ளால் அடிமைப்படுத்தப்பட்டிருக்கின்றோம். ஆங்கிலேயரும் போக வேண்டும், அவர்கள் வகுத்து கொடுத்த சட்டங்களும் நம் நாட்டை விட்டு போக வேண்டும். இதுதான் பூரண சுதந்திரம் என்பதாக அவர்கள் முடிவுக்கு வர்றாங்க. அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆண்டு நடந்துகிட்டு இருக்குது டிசம்பர் மாதம். அடுத்த மாதமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாவது வருடம் பிறந்து விட்டது. ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி என்று அவர்களெல்லாம் மீண்டும் மனிதர்களை எல்லாம் ஒன்று கூட்டி அங்கிருக்கக்கூடிய மக்களுக்கு மத்தியில் அவர்கள் சொன்னார்கள், இந்த ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதியை நீங்கள் விடுதலை நாளாக நீங்கள் உங்களுக்கு எடுத்துக்கொள்ளுங்கள். அப்ப கூட ஆங்கிலேயரினுடைய ஆட்சி தான் நடந்து கொண்டிருக்கிறது. அவர்களினுடைய பிடிகளில் தான் இந்தியர்கள் சிக்கி சிக்கி கொண்டிருக்கிறாங்க. அப்பொழுது சொல்றாங்க, இந்த தினத்தை ஆண்டுதோறும் ஜனவரி இருபத்தி ஆறாம் தினத்தை ஆண்டுதோறும் விடுதலை நாளாக நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள்.
ஆங்கிலேயர் ஆட்சி நடந்த பொழுதிலும் கூட இந்த ஒரு தினத்தை மாத்திரம் நீங்கள் விடுதலை நாளாக எடுத்துக்கங்கன்னு சொன்னாங்க. அப்படியே நாட்கள் கழியுது. ஆங்கிலேயர்கள் பல்வேறு விதமான சட்டங்களை கொண்டு வர்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்டுங்கிற சட்டத்தை கொண்டு வர்றாங்க. இப்படியே நிறைய சட்டங்கள் கொண்டு வந்தாலும் அது ஆங்கிலேயர்களுக்கு பொருத்தமாக இருக்குதே தவிர இந்தியர்களுக்கு அது பொருத்தமாக இல்லை. இந்தியர்களை நசுக்குகின்ற அதிகமான வேலைகளை கொடுத்து கம்மியான ஊதியம் பெறக்கூடிய இந்திய மக்களாக இந்தியர்களை ஆக்கி வைத்திருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட அவல சூழ்நிலையில் இந்தியர்கள் சிக்கிக் கொண்டிருக்கிறாங்க. அப்பொழுதும் காந்தி போன்ற பெரிய பெரிய மகான்கள் எல்லாம் எத்தனையோ விதமான இயக்கங்களை எடுத்து நடத்தினாங்க. நீங்கள் கொண்டு வருகின்ற சட்டத்திற்கு நாங்கள் ஒத்துழைக்க மாட்டோம், ஒத்துழையாமை இயக்கத்தை எடுத்து நடத்தினாங்க. அதற்கு பிறகு கத்தியின்றி இரத்தமின்றி வெள்ளையினே வெளியேறுகின்ற சட்டத்தை நடத்தினாங்க. எத்தனை சட்டங்களுக்கு பிறகு நிறைய வீரர்களினுடைய உயிர்கள் எல்லாம் காவு கொள்ளப்பட்டதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நமக்கு சுதந்திரம் கிடைக்கிறது. ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி என்று சுதந்திரம் கிடைக்குது. ஆனா அந்த சுதந்திர தினத்திற்கு முன்பு, சுதந்திரம் கிடைக்கும் ஆண்டிற்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு அன்று நமது இந்தியில் இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களும் ஒன்று கூடுறாங்க. அவர்களெல்லாம் சொன்னார்கள், இன்னும் நாம் சுதந்திரத்தை அடையக்கூடிய நிலையில் இருக்கின்றோம், சுதந்திரம் நமக்கு கிடைக்கும், ஆனாலும் நமக்கு அந்த ஆங்கிலேயர்கள் இருந்தாலும் கூட நாம் நமக்கு வகுத்த சட்டம்தான் நமக்கு தேவை என்று அவர்கள் சொன்னார்கள். காரணம் என்ன தெரியுமா? ஆங்கிலேயரில் இருக்கக்கூடிய ஒருவர் சொன்னார், மார்ட்டின் சச்சின் என்பவர் சொன்னார், இந்த இந்தியர்கள் ஆளத் தெரியாதவர்கள், அவர்கள் வாழத் தெரியாதவர்கள், தங்களுக்கென்ற சுய சட்டங்களை உருவாக்குவதற்கு கூட துப்பற்றவர்கள் என்பதாக இந்தியர்களை பார்த்து சொன்னார்கள். கல்வி அறிவு இல்லாதவர்கள், நம்மளுடைய காலடி மண்ணினை கழுவக்கூடிய இந்தியர்கள் என்று இந்தியர்களை தரம் குறைவாக பேசினார்கள். அங்கு இருக்கக்கூடிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் ஒட்டுமொத்த தலைவர்களும் ஒன்று சேர்ந்து ஒரு திட்டத்திற்கீழ் ஒன்றுபட்டார்கள். இந்தியன் கான்ஸ்டிடியூயன்ட் அசம்பிளி என்று சொல்வார்கள், அரசியல் நிர்ணய சபை. அந்த சபையை மொத்தமாக கூட்டி அதுல பெரும் பெரும் தலைவர்கள் இருக்கிறாங்க, முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. அதிலே தலைமையாக ஜவஹர்லால் நேரு போன்ற பெரும் பெரும் தலைவர்கள் இருந்த பொழுதிலும் கூட அதிலே ஒருவரை தலைவராக நியமிக்க வேண்டும் என்பதாக அவர்கள் ஒரு முடிவுக்கு வந்தாங்க. அதற்கு தலைமை தேன்றி தலைமையேற்று நடப்பதற்காக டாக்டர் சச்சிதானந்தா சின்ஹா என்பவர்கள் வந்தாங்க. அவங்க கொஞ்ச நாள்லயே இறந்து போயிட்டாங்க. உடனே திரும்ப ஒரு தலைவர் தேவைப்பட்டார். அதுதான் அரசியத்தை அரசியலை நிர்ணயிக்கக்கூடிய சபை. அந்த சபையில் இன்னும் சுதந்திரம் கிடைக்கல. அப்பொழுது ராஜகோபாலாச்சாரி அவர்கள் டாக்டர் ராஜேந்திர பிரசாதை நீங்கள் தான் இந்த குழுவிற்கு தலைமை தாங்கி நடத்த வேண்டும் என்று அரசியல் நிர்ணய குழுவின் தலைவராக டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்கள் தலைமையேற்று நடத்தினாங்க. அடுத்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி என்று நமக்கு சுதந்திரம் கிடைத்தது. ஒட்டுமொத்த இந்தியர்களும் இதுதான் நமது சுதந்திரம் என்று அவர்கள் எண்ணிக்கொண்டிருந்தார்கள். சுதந்திர மண்ணை நாம் சுவாசித்து விட்டோம் என்று நினைத்தார்கள். இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு, இத்தனை பலிகளுக்கு பிறகு, இத்தனை துன்பங்களுக்கும் அவலங்களுக்கும் பின்னால் நமக்கு சுதந்திரம் கிடைத்து விட்டது என்று இந்தியர்கள், இந்திய பராமரி மக்கள் எல்லாம் நினைத்துக் கொண்டிருக்கின்ற பொழுது அங்கே கூடியிருந்த தலைவர்கள் சொன்னார்கள், இன்னும் நமக்கு சுதந்திரம் கிடைக்கவில்லை, நாம் ஆங்கிலேயர்களை மட்டும்தான் விரட்டி இருக்கின்றோம், அவர்கள் வகுத்தளித்த சட்டங்களை நாம் இன்னும் துரத்தவில்லை. எப்பொழுது நமக்கென்று ஒரு சட்டங்களை நாம் இயற்றுகின்றோமோ அப்பொழுதுதான் நமது நாட்டில் நாமே சுய ஆட்சி செய்யக்கூடிய அளவிற்கு நாம் உயர்வோம் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து சுதந்திரம் கிடைத்தது. ஒரு பதினாலு நாட்களுக்குள்ளால் இன்னொரு ஒரு குழுவை தயாரித்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி என்று டிராஃப்டிங் கமிட்டி, அந்த அரசியல் அமைப்பு சட்டக்குழு என்கின்ற ஒரு அமைப்பை எடுத்தாங்க. அந்த அமைப்புல அவங்க தான் வந்து இந்தியாவினுடைய அரசியல் அமைப்பை வகுக்க போறாங்க, அவர்கள் தான் சட்டமாக வகுக்க போறார்கள். அப்படிப்பட்ட சட்ட குழுவினை தேர்ந்தெடுக்கிறாங்க. அதில் ஏழு உறுப்பினர்களை ஆக்கினார்கள். அந்த இடத்துல டாக்டர் பி வே ராவ் ராம்ஜி அம்பேத்கர் அவர்கள் தான் தலைமையேற்றிருக்கிறாங்க. எம்ஜி முன்ஜி போன்றவர்கள், அப்துல்லா முகமது சாதுல்லா போன்றவர்கள், பிற்பல தலைவர்கள் எல்லாம் அதில் இருக்கிறாங்க. கண்ணியமானவர்களே, அந்த தலைவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்தை தொகுக்காங்க. எவ்வளவு கடினமாக தொகுத்தார்கள் தெரியுமா? எத்தனை நாட்களில் இருக்கக்கூடிய எத்தனையோ நாடுகள் இருக்குது, அந்த நாடுகளில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான சட்டங்களையும் அரசி ஆராய்ந்து அதிலிருந்து தொகுத்தளிக்கப்பட்டது இந்த இந்திய சட்டம். நமது கூட்டாட்சி முறையை கனடாவில் இருந்தும், அதே நேரத்தில் அடிப்படை உரிமை முறையை அமெரிக்க ஐக்கிய நாடுகளிலிருந்தும், அடிப்படை கடமைகளை சோவியத் யூனியனிடத்திலிருந்தும், எம்பிக்களை தேர்வு செய்யக்கூடிய முறையினை இன்னொரு அயர்லாந்திலிருந்தும், இப்படி பல்வேறு விதமான நாடுகளில் இருக்கக்கூடிய சட்டங்களை எல்லாம் தொகுத்து எடுத்து இந்தியாவிற்கென்று சுய சட்டத்தை உருவாக்கினார்கள் டாக்டர் பி ஆர் அம்பேத்கரும் அவருடைய கூட இருந்த சக உறுப்பினர்களும். கண்ணியமானவர்களே, இரண்டு ஆண்டுகள் பதினோரு மாதங்கள் பதினெட்டு நாட்களுக்கு பின்பு இந்த இந்தியாவினுடைய அரசியல் அமைப்பு சட்டத்தை உருவாக்கி கொண்டு வந்து அரசியல் நிர்ணய சபையின் தலைவராக இருக்கிறாரே டாக்டர் ராஜேந்திர பிரசாத், அவரிடத்துல கொண்டு வந்து கொடுத்தாங்க. கொடுத்த அப்போ அவர் அதை வாங்கி பார்க்கிறாங்க. மொத்த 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 சட்ட உறுப்பினர்களும் அந்த இடத்துல இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே சேர்ந்து ஒவ்வொரு சட்டமாக ஒவ்வொரு சட்டமாக அரசை ஆளாயிறாங்க. எல்லா சட்டங்களையும் பரிசோதனை செய்கிறாங்க. நூத்தி பதினாலு நாட்கள் அந்த சரிபார்க்கும் சபை என்பது நடத்தப்பட்டு கொண்டிருந்தது. அத்தனை நாட்களுக்கு பிறகு இந்தியாவினுடைய அரசியல் அமைப்பு இதுதான் என்று கடைசியில் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதியன்று அரசியல் அமைப்பை நிர்ணயித்து இதுதான் அரசியல் அமைப்பு என்று எல்லாருமே ஏற்றுக்கொண்டார்கள். இப்போ அரசியல் அமைப்பை என்ன பண்ணணும்? நாட்டில் நடைமுறைப்படுத்தணும். எப்போ நடைமுறைப்படுத்துறதுன்னு சொல்லி அவங்க பார்த்தாங்க. நம்மளுடைய நவம்பர் மாசத்திலேயே நம்ம தொடங்கிடலாமான்னு சொல்லி பார்த்தாங்க. டிசம்பர் மாதம் அப்போ தொடங்குறதுக்கு நமக்கு சரியா இருக்காது, சரி டிசம்பர் மாசத்துல தொடங்கலாமா அல்லது எப்பொழுதுதான் நாம் இந்த அரசியல் அமைப்பை நாம் தொடங்குவது என்று பார்த்தாங்க. அப்பொழுது அங்கு இருக்கக்கூடிய தலைவர்கள் சொன்னார்கள், எந்த தினத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் தேதி என்று நாம் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி என்று நாம் விடுதலை நாளாக நமக்கு அறிவித்தோமோ அந்த தினத்தினை ஆண்டுதோறும் நாம் கொண்டாடி வருகிறோம் இல்லையா? ஆங்கிலேயர்கள் இத்தனை நாட்களும் நம்முடன் இருந்தார்கள். இந்த வரக்கூடிய ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி என்று அதை நாம் அமல்முறைப்படுத்துவோமே, அந்த தினத்தில் இந்த அரசியல் அமைப்பு சட்டத்தையும் நாம் அமல்முறைப்படுத்துவோம்னு சொன்னாங்க. அப்பொழுது ஜனவரி மாசம் வருது, ஒவ்வொரு நாட்களாக எண்ணிக்கொண்டிருக்கிறாங்க. நமக்கென்று சுய அரசியல் அமைப்பை நாம் எப்பொழுது நடைமுறைப்படுத்துவோம் என்று எல்லாரும் எண்ணிக்கொண்டிருக்கிறாங்க. ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி என்று அப்பொழுதுதான் அவர்கள் எல்லாம் ஒன்றுபடுறாங்க. இருபத்தி நாலு தேதி என்று ஒன்றுபடுறாங்க. நமக்கென்று ஒரு குடியாட்சி தலைவரை நாம் அமைக்க வேண்டும். யாரை அமைக்கலாம் என்று பார்த்த பொழுது அவர்களெல்லாம் சொன்னார்கள், டாக்டர் ராஜேந்திர பிரசாத் தான் அதற்கு தலைமையாக இருக்க வேண்டும் என்று. அவர்தான் குடியரசு தலைவராக அன்று நியமிக்கப்பட்டார். டாக்டர் ராஜேந்திர பிரசாத் குடியரசு தலைவராக இருக்கிறாரே. அதற்கடுத்து ரெண்டு நாளில் அந்த குடியரசு தினம் என்பது நடைபெறுது. அன்றைய தினத்தில் கொடியேற்கிறார்கள். ஒட்டுமொத்த இந்தியர்களும் மிக ஆனந்தத்தில் அந்த அரசியல் அமைப்பை ஏற்றுக்கொண்டு அவர்களெல்லாம் கொடி நடத்தினார்கள். இறுதியாக ஒரு விஷயத்தை நான் சொல்லி செல்வேன். சுதந்திர தினம் என்பது ஆங்கிலேயர்களிடத்தில் அவப்பட்டு நமது இந்தியர்கள் பட்ட துன்பங்களையும் அவர்களின் வீரர்கள் வீரத்தையும் பற்றி நாம் பேசக்கூடிய நாள். குடியரசு தினம் என்பது அவங்க பட்ட துன்பத்தை எல்லாம் பேசக்கூடாது, அவங்க பட்ட கஷ்டங்களை எல்லாம் பேசக்கூடாது. நம் நாட்டின் அரசியலமைப்பை பற்றியும் நம் நாடு வைத்திருக்கக்கூடிய வகுத்திருக்கக்கூடிய பலத்தை பற்றியும் பேச வேண்டிய நாடை தவிர அவர்கள் பட்ட வீரத்தை எல்லாம் இந்த நாளில் பேசக்கூடாது என்பதாக இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியலமைப்பு தலைவர்கள் நமக்கு கற்றுத்தந்தார்கள். கண்ணியமானவர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு வரையிலும் குடியரசு தினமாக இருந்தாலும் அதே நேரத்தில் சுதந்திர தினமாக இருந்தாலும் ஒவ்வொரு மாநிலங்களிலும் அங்கே இருக்கக்கூடிய கவர்னர், குடியரசு தலைவரால் நியமிக்கப்பட்ட பிரதிநிதி, ஆளுநர், அவர்தான் கொடியேற்றி வைத்திருப்பார். சரியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் டாக்டர் கலைஞர் மு க கருணாநிதி இருக்கிறார் இல்லையா, அவர்தான் இந்திரா காந்திக்கு ஒரு கடிதத்தை அனுப்பினார். முதலமைச்சராக நாங்கள் இருக்கிறோம், மக்களால் வாக்கு கொடுக்கப்பட்டவர்களாக இருக்கிறோம், எங்களுக்கென்று நாங்களும் கொடியேற்றுகின்ற தகுதி எங்களுக்கு வேண்டும் என்று கேட்ட பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல இந்திரா காந்தி அவர்கள் கலைஞருக்கு ஏத்த மாதிரி ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க. அதிலிருந்து நியமிக்கப்பட்டது குடியரசு தினம் என்றால் அங்கே குடியரசு தலைவரும் இங்கே ஒவ்வொரு மாநிலங்களிலும் ஆளுநர்களும் குடியேற்ற வேண்டும். சுதந்திர தினம் என்றால் அங்கே பிரதமரும் அதே போன்று நமது ஒவ்வொரு மாநிலங்களிலும் அங்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர்களும் கொடியேற்ற வேண்டும் என்கின்ற சட்டங்கள் அப்பொழுதுதான் வந்தது. டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் கடைசியில் ஒரே ஒரு வார்த்தையை சொல்லி முடித்தார். நாம் இப்பொழுது ஒரு மனிதர் ஒரு வாக்கு என்பதை நாம் கொண்டு வந்து விட்டோம். அவன் பணக்காரனாக இருந்தாலும் குப்பை மேட்டில் பிறந்த ஏழையாக இருந்தாலும் ஒரு மனிதன் ஒரு வாக்கு என்பதை நாம் நிறுவிவிட்டோம். ஆனால் எப்பொழுது ஒரு மனிதன் ஒரு மதிப்பு என்கின்ற நிலைமை நிலவுமோ அப்பொழுதுதான் சமயம், சமதர்மம், சமத்துவம் என்பது இந்த இந்தியாவில் நிலவும் என்பதை அவர் சொல்லி முடித்தார். எனவே கண்ணியமானவர்களே, இந்த நாளில் அரசியலமைப்பு பற்றிய செய்திகளை நாம் உள்வாங்க வேண்டும். அரசியல் அமைப்புகளை பற்றி இந்த நாடு எப்படி இருக்கிறது என்பதை பற்றி பேச வேண்டும். நாட்டின் பலத்தை பற்றி நாம் பேசக்கூடிய நாள் என்பதை சொல்லி முடித்தவனாக எனது உரைக்கு திரையிடுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.